மனக்கணக்கு சொல்லட்டுமா டீச்சர்? சரி, டீச்சர் வந்து தர்ஷினி அம்மா கிட்ட பால் வாங்குறேன்ல டெய்லி. சரி, டெய்லி 1 லிட்டர் பால் வாங்குறேன். 1 லிட்டர் பாலோட விலை 50 ரூபாய். ஓகேவா? 1 லிட்டர் பாலோட விலை. சரி, இன்னைக்கு நான் அவங்களுக்கு ரூபா கொடுக்கணும். ஓகேவா? நீங்கள் தான் இந்த மாதத்துக்கு நான் எவ்வளோ ரூபா கொடுக்கணும்னு கணக்கு போட்டு சொல்ல போகிறீங்க. சொல்கிறீங்களா? ஓகே, 1 லிட்டர் பாலோட விலை 50 ரூபாய். அப்போது தர்ஷினி அம்மாவுக்கு நான் எவ்வளோ ரூபாய் கொடுக்கணும் கண்டுபிடிங்க. சரி, நீங்கள் யோசிங்க. யோசிச்சுட்டு இன்டர்வல்ல கூட டீச்சருக்கு பதில் சொல்லலாம். ஓகேவா?
டீச்சர், நான் கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? சரி, எவ்வளோ ரூபாய் நான் கொடுக்கணும்?
1400.
1400. Very good. யாதவனுக்கு கிளாப் பண்ணுங்க. எப்படி கண்டுபிடிச்ச?
நான் கூட்டல்
கூட்டி கண்டுபிடிச்சியா? கூட்டி கண்டுபிடிக்கிறத விட பெருக்கி கண்டுபிடிக்கிறது ஈஸி. சரியா? ஒரு பொருள் தந்து பல பொருள் கேட்டால் பெருக்கல். நான் 1 லிட்டர் பாலோட விலை 50 ரூபான்னு சொன்னேன். இந்த மாதத்துக்கு 28 நாட்கள், அப்படிதானே? சரி, 28ஆல பெருக்குனீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவன் கூட்டி கண்டுபிடிச்சா தொடர் கூட்டல் முறையில் கூட்டியிருக்கேன், அப்படிதானே? Okay, very good. யாதவனுக்கு கிளாப் பண்ணுங்க.